இருக்கக்கூடிய ஊர்ல எல்லாருமே கேக்குறாங்க எல்லா பெண்களுமே நான் என்ன வாக்குறுதி வேணாலும் நான் வாயை துறக்கிறேன் அதெல்லாம் வேணாம் பாப்பா டாஸ்மார்க்க மூடுவியா அந்த கருமத்தை மூடுவியான்னு கேக்குறாங்க மனசு வேகுது ஒரு பெண்ணா எனக்கு அந்த வலி புரியுது இந்த டாஸ்மார்க்க மூடுறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லுங்க இத்தனை பேரோட தாளிகள் அறுத்து தான் நீங்க ஆட்சி அமைக்கணுமா ஆட்சியை நடத்தணுமா எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து எனக்கு வந்து வர வழியில ஒருத்தவங்க கொடுத்தாங்க அதை நான் வந்து மேடையில பிரிக்கலான்னு ஆசைப்படுறேன் ஒரே நிமிஷம் அது அதை அதை பிரிச்சு கொடுங்க நான் அதை பிரிச்சு கொடுங்க அது என்னன்னு எனக்கு தெரியல ஒரு பொது மக்களா என்கிட்ட இதை கொடுத்தாங்க நீ இன்னைக்கு சாயங்காலம் பொது பேசும்போது அதை பிரிச்சு பார்த்து அதுல இருக்க விஷயத்த எடுத்து சொல்லுமான்னு சொன்னாங்க மாடல் திராவிட தான் எனக்கு ஒரு மாடல் அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க டுவிடியன் மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சந்த பின்கோடு முட்டை முட்ட முட்ட முட்டை முட்டை பிரம் செல்லகுர்ச்சியின் புகழ் கண்ணுக்குட்டி கருணாநிதியின் செல்லக்குட்டி மக்களே இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட மக்களே என்னால பூரண மதுவிலக்கு கொண்டு வர முடியாது என்னால தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர முடியாது ஆனால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் எனக்கு இந்த விக்ரவாண்டி தொகுதியில் ஒரே ஒரு டாஸ்மார்க் ஒரு டாஸ்மார்க் கூடாம நான் எடுத்து தூக்கி வீசணா இல்லையானு பாரு அநாகரிகமா இருக்கும் அதை போட்டு நான் மேடையில உடைச்சா அவ்வளவு கோபம் வருது ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்கம்மா ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுறேன் ஒன்னால எப்படி முடியும்னு கேட்காதீங்க உங்களை கூட்டிட்டு போய் நான் அதை செஞ்சு காட்டுவேன் நடுவுல நான் இருப்பேன் அதுல உடைக்கிறது கடைய உடைக்கிறதே ஒரு விதவையா தான் இருக்கும் அப்ப அடங்கும் அவளுடைய மனக்குமுறல்